மார்க்க கல்வியை கற்பது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் மார்க்க கல்வியை கற்பது ரொம்ப அவசியம். முன்பொரு காலத்துல பாத்தீங்கன்னா கல்வி கற்பதற்கு பல மைல்கள் தூரம் பயணம் செஞ்சு கல்வி கற்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல கல்வி கற்பது அவ்வளவு எளிமையாயிடுச்சு. நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம கிட்ட இருக்க மொபைல் மூலமாவே மார்க்க கல்வியை ரொம்ப எளிமையான முறையில கத்துக்கலாம். தக்குவா பெண்கள் மதர்சால ஆறு மாசம் தீனியாத் வகுப்பு கண்டக்ட் பண்றாங்க. இவங்க எடுக்கிற இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். இதுல அக்கீதா, தொழுகையுடைய சட்டங்கள், இஸ்லாமிய ஒழுக்கங்கள், இஸ்லாமிய நற்பண்புகள், தீய பண்புகள் இது எல்லாமே சொல்லித் தராங்க. இந்த கோர்ஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கான இ சர்டிபிகேட்டும் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா மந்த்லி ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஒன்லி அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் நூறுரூவா பே பண்ணா போதும். ஸோ இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற WhatsApp நம்பருக்கு உங்க குரல்ல பேசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. மேலும் இவங்களை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.